ஹலோ வீவர்ஸ், நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் கற்றுட்ருக்கோம் அப்படின்னாலும் முன்னேறி போயிட்டுருக்கோம் அப்படின்னாலும் அதற்கு முக்கிய காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பொறுமையாக தான் இருக்கும். ஸோ நம்ம வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் இன்றைக்கி ஒரு விஷயம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஹாய் எவ்ரி ஒன், நான் விஜய். lottery எங்கே அச்சிடுறாங்க? தமிழ்நாட்டில் lottery கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. அதுக்கான அறிவிப்பும் அடுத்த மாதம் வெளியாக போகுது. ஸோ அந்த lottery வந்து எங்கே அச்சிடுறாங்க? பொதுவாக lottery எங்கே அச்சிடுறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி நான் ஒரு சின்ன கொஸ்டின் கேட்டுக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கொஸ்டின். யார் யாருக்கெல்லாம் நம்ம இந்தியாவில் நம்ம வழக்கம் போல் பயன்படுத்துகிற நூறுரூவா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, ரெண்டாயிரரூபா நோட்டு, ஆயிரரூபா நோட்டு, பத்து ரூபா நோட்டு, காயின் இதெல்லாம் வந்து எங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்னு யாருக்கு தெரியும்? ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி தான் நம்ம lottery எங்கே அச்சிடுறாங்க அப்படிங்கிறது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அந்த ரூபா நோட்டு எங்கே அச்சிடணும், எப்படி ரகசியமாக அச்சிடணும் அப்படிங்கிறத இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த ரூபா நோட்டுகளை எவ்வளோ சேஃப்டியாக யாருக்குமே தெரியாமல் எங்கே அச்சிடணுமோ அங்கே அச்சிடுறாங்க. ஸோ அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலையும் lottery இனிமேல் வந்தால் அந்த lottery அடிக்கிற இடமும் சீக்ரெட்டாக தான் இருக்கும். ஸோ பொதுவான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, தமிழகத்தில் lottery வந்தாலும் சரி, கேரளாவில் ரன் ஆகிக்கிட்டு இருக்க லாட்ரினாலும் சரி, அங்கே அடிக்கிற பிரிண்டிங் பூராமே கவர்மெண்ட் தான் டேக் ஓவர் பண்ணும். ஏன்னா ப்ரைவேட்டுக்கு அந்த பிரிண்டிங் கொடுக்க மாட்டாங்க. டூப்ளிகேட் lottery வரும், ஒரே நம்பர் லாட்ரிலேயே பல நம்பர் lottery வரும். ஸோ அதை ப்ரைவேட்டுக்கு கவர்மெண்ட் கொடுக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா லாட்ரிலாம் பார்த்தீங்கன்னா பிரிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தனி lottery டிபார்ட்மெண்ட் இருக்குது கேரளாவில். கவர்மெண்ட் ஆஃப் கேரளா, அதாவது government of Kerala lottery department அப்படின்னு சொல்லிட்டு தனியாக டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ அங்கே தான் லாட்ரியை பிரிண்டிங் கொடுப்பாங்க. அந்த கேரளாவில் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக பிரிண்டிங் கூட செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கான்ஃபிடென்ஷியல், அதாவது ரகசியத்தை வெளிப்படுத்த முடியாத ஒரு இடமா இருக்கும். ஸோ அதை வந்து கான்ஃபிடென்ஷியல் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து அந்த பிரிண்டிங் இருக்கிற பிளேஸ் கூட lottery பிரிண்டிங் பண்ணுற இடத்த சுற்றி செக்யூரிட்டி இருக்கும். அது மட்டும் இல்லை, அதுக்குள்ளே என்ட்ரி ஆகணும் அப்படின்னா அந்த லாட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும்தான் உள்ளே என்ட்ரி ஆக முடியும். ஸோ அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் கூட வீட்டுக்கு போக முடியாது. சுற்றி சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பில்டிங், அதாவது அதாவது lottery பிரிண்டிங் மிஷின் இருக்குன்னா அதை சுற்றி வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்கு வந்து எந்த ஒரு பில்டிங் எந்த ஒரு கம்பெனிஸும் இருக்காது. ஒரு கிறிஸ்துமஸ் பம்பர் ப்ரைஸ் அறிவிக்கிறாங்க அப்படின்னா அந்த அறிவிப்பு வெளியாகி lottery விற்பனை ஆயிடுச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி அந்த lottery பற்றி அறிவிச்சிருவாங்க. இது வந்து அறிவிப்பு வெளியாகி அந்த நம்பர் யார் யாருக்கெல்லாம் பரிசு விழுந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் வந்து வீட்டுக்கு போக முடியும். ஸோ வந்து அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே வந்து அங்கே ஒர்க் பண்ணுற எல்லா ஒர்க்கர்ஸ்க்குமே வந்து சடனாக வந்து அங்கே தனித்தனியாக வீடுகள்லாம் அமைச்சு கொடுத்துருப்பாங்க. குவார்ட்டர்ஸ் இருக்கும், கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் இருக்கும். ஸோ வந்து அங்கே தான் தங்கணும், வெளியில் போக முடியாது. lottery வந்து அங்கே ஒர்க்கர்ஸ் இருக்காங்க அப்படின்னா ரகசிய நம்பர் என்ன அப்படிங்கிறது கவர்மெண்ட்டு தான் அறிவிக்குமே தவிர மற்ற யாரும் அறிவிக்க மாட்டாங்க. ஸோ வந்து அந்த பிரிண்டிங்லாம் அடித்து வெளியில் அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து இந்த ஒர்க்கர்ஸை வெளியில் விட்டால் கண்டிப்பாக வந்து டூப்ளிகேட் lottery வர்றதுக்கு கண்டிப்பாக பல வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து குவார்ட்டர்ஸ்லேயே தங்க விட்டுருவாங்க, வெளியில் அனுப்ப மாட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு செக்யூரிட்டியாக பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த lottery ticket பார்த்திங்கன்னா பார் கோடிங் சிஸ்டம் அதில் வந்து இருக்கும். கண்டிப்பாக பார் கோடிங் இல்லாத எந்த ஒரு லாட்ரியுமே கேரளாவில் கிடையாது. அதே ப்ரொசீஜர் தான் நம்ம தமிழ்நாட்டிலையும் வரப்போகுது. இதில் பார்த்தீங்கன்னா பார்கோட் மிஷின்லாம் வந்து குவாலிட்டியான மிஷினு, ஃபோர் கலர் ஆஃப்செட் பிரிண்டராக தான் இருக்கும். அதாவது அந்த லாட்ரியில் வந்து நாலே நாலு கலர் தான் இருக்கும். அந்த நாலு கலர் lottery எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெட்டு, எல்லோ, க்ரீன், ஒயிட்டு அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த லாட்ரியில் மொத்தமே நாலு கலர் தான் இருக்கும். அதில் தான் கலந்து கலந்து வரும். இப்போ உங்களுக்கே தெரியும், இருபது ரூபா நோட்டில் எத்தனை கலர் இருக்குது, ரெண்டாயிரம் ரூபா நோட்டில் எத்தனை கலர் இருக்குது, ரோஸ் கலரு, ஒயிட் கலர் இருக்கும். ஸோ ரெண்டே ரெண்டு கலர் தான் இருக்கும். அதே மாதிரி லாட்ரியில் four colour offset printing machine government provide பண்ணுவாங்க. ஸோ வந்து ஒவ்வொரு லாட்ரிலையுமே வந்து பார் கோடிங் இல்லாமல் எந்த ஒரு லாட்ரியுமே இருக்காது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் புழங்குற வழக்கத்தில் இருக்கிற ரெண்டாயிரம் ரூபா நோட்டு, நூறுரூவா நோட்டெலாம் எப்படி வந்து கள்ள நோட்டா நல்ல நோட்டான்னு கண்டுபிடிக்கிறோமோ அதே மாதிரி மேனுவலாக கண்டுபிடிக்கிற மாதிரி lottery வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இனிமேல் கவர்மெண்ட், அதாவது tamilnadu government வந்து lottery நடத்துறதுனால ரொம்ப செக்யூரிட்டியாக தான் lottery நடத்துகிறாங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் எம்ப்ளாயீஸ் வந்து அந்த lottery ticket மிஷினில் ஒர்க் பண்ணுறாங்க. மிஷினரி ஒர்க்கர்ஸ் நிறையா பேர், அதாவது ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் எம்ப்ளாயீஸை வந்து அதில் அமர்த்துவாங்க. அதுக்கப்புறம் பை ஒன் பை ஒன்னாக, அதாவது ஹண்ட்ரட் பேர் வந்து எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும், அதுக்கடுத்து எயிட் ஹவர்ஸ் ஹண்ட்ரட் பேர் ஒர்க் பண்ணணும். அந்த மாதிரி தான் அந்த lottery பிரிண்டிங்கில் கொடுப்பாங்க. இந்த லாட்ரிலாம் வந்து எங்கே டெலிவரி ஆகும்? ஃபஸ்ட்டு வந்து lottery அடிக்கிற இடம் தெரியாது, ஓகே. அது எங்கே டெலிவரி ஆகும் அப்படின்னா, அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா taluk and district head quarters இருக்கும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டேரக்டர் ஸ்டேட் டிப அங்கே பார்த்தீங்கன்னா Kerala directions of director, state lottery, department lottery, இந்த மாதிரி கேரளா டைம் அந்த மாதிரி நிறையா டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ வந்து அதே மாதிரி தமிழ்நாட்டிலையுமே ஸ்டேட் lottery ஆஃப் டிபார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கும். ஸோ அங்கே தான் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸாக இருந்துச்சுன்னா அங்கே தான் வந்து டெலிவரி ஆகும். அங்கேருந்து ஒவ்வொரு டிஸ் இப்போ இன் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஹெட் குவார்ட்டர்ஸ் சென்னையாக இருக்கும். அங்கேருந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கு வந்து டெலிவரி ஆயிரும். அதை வந்து நம்ம lottery யை எடுத்துக்கிறோம். அதே மாதிரி அங்கேருந்து யார்கிட்ட போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கு ஹெட் இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கு வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கும். இப்போ ம மதுரை நம்ம மதுரையில் பார்த்தீங்கன்னா தனியாக ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கும். இப்போ அங்கேருந்து யாருக்கு யாருக்கு போகும் பார்த்தீங்கன்னா ஏஜென்ட்டுக்கு போகும். ஏஜென்ட்டுக்கு தகவல் போனோடனே அவங்க வந்து lottery யை பை பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து lottery வந்து பிரிண்டிங் பண்ணி டெலிவரி பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் lottery கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. அதுக்கான அறிவிப்பும் அடுத்த மாதம் வெளியாக போகுது. ஸோ அந்த lottery வந்து எங்கே அச்சிடுறாங்க? பொதுவாக lottery எங்கே அச்சிடுறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி நான் ஒரு சின்ன கொஸ்டின் கேட்டுக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கொஸ்டின். யார் யாருக்கெல்லாம் நம்ம இந்தியாவில் நம்ம வழக்கம் போல் பயன்படுத்துகிற நூறுரூவா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, ரெண்டாயிரரூபா நோட்டு, ஆயிரரூபா நோட்டு, பத்து ரூபா நோட்டு, காயினு இதெல்லாம் வந்து எங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்னு யாருக்கு தெரியும்? ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி தான் நம்ம lottery எங்கே அச்சிடுறாங்க அப்படிங்கிறது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. மேலும் இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஹலோ வியூவர்ஸ், நம்ம வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம வீடியோவில் என்ன கருத்துக்கள் சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் முக்கியமாக ஜாப் ஓரியன்டாகவும் பொதுவான முக்கிய செய்திகளும் ஜென்ரல் நாலேஜ் எல்லாமே இந்த சேனலில் தான் நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.